வரும்.
ஆனால் ஷோ குவாலிட்டினா உங்களுக்கு மேல் வந்து பதினோரு ரூபா சொல்ல சொல்கிறேண்ணா, ஃபீமேல் வந்து ஒம்பது ரூபா.
ஆ ரொம்ப இருக்கு. இது என்ன ரேட்மா வருது?
ஆயிரத்தி எட்நூறு.
என்ன வருது?
இது பேர் ரெண்டு ஐநூறுண்ணா.
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
நீங்க எப்படி வந்து?
இப்போ நாங்கள் ஆறு பொமரேனியன் கொண்டு வந்தோம்.
ஆ
நாலு ஃபீமேல், இந்த நாலு மேலு ரெண்டு ஃபீமேல் கொண்டு வந்தோம்.
சரி.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்கறது பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் மற்றும் பெட்ஸ் மார்க்கெட்டா மாறிட்டு இருக்கிற நம்ம குன்னத்தூர் சந்தையில ஒரு சின்ன வீடியோ தான் பார்க்க போறோம். ஆஹ் நாய்க்குட்டிகள் பிளஸ் புறாக்கள்லாம் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. அப்படியே கேட்டுருவோம், பார்த்துருவோம். போடலாமா? இங்க ஆளுல எல்லாம் காணோம்,
எல்லாம் போயிட்டாங்க.
இல்ல இங்க மாத்தவே முடியல. அவ்வளவுதான். ஓகே. தமிழ் சிங்கம் சிங்கம். ஆஹ்
என்ன மேல் பதினொன்னா ஃபீமேல் ஒம்போதுண்ணா. இல்லைண்ணா வித்தவுட் கேசி, கேசியோட இருக்குண்ணா பதினெட்டு ரூபா.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகள் என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா லேபு டேஷ் ஒன்றுண்ணா.
லேபு டேஸ் ஒன்று. அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா நம்ம திருப்பூர்ல இருந்து வரோண்ணா. பேரு தில்லைநாதன். டிஎன் பெட்ஸ்னு கடை இருக்குண்ணா நம்மளுக்கு.
கடை கடையே இருக்கு.
ஆமாண்ணா, எல்லாமே மீன், நாயினா, குருவி எல்லாமே இருக்கு.
ஆஹ் இப்போ வந்து நாய் நாய்க்குட்டி நிறைய கொண்டாடுறீங்க.
ஆமா, ஆ பேப்பரோட வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
பேப்பரோட வேணுனாலும் கிடைக்குமா? அப்ளை பண்ணி வாங்கி தந்துருவீங்க. சரி,
அப்படியே எல்லாம் பண்ணுறதுண்ணா, அது பேப்பரோட வர்றது. அப்பா அம்மா பேப்பர் இருந்துச்சுன்னா அதுக்கு வரும்.
அதுக்கு வரும்.
ஆமா, நம்ம வாங்கிக்கலாம்.
இல்லைன்னா அந்த ஹோம் பிரீடுக்கு வந்து அதிகமா பேப்பர் வராது.
ஆஹா, பெட் குவாலிட்டிக்கு வராதுண்ணா, ஷோ குவாலிட்டிக்கு வரும்ண்ணா.
ஆ சரி, ஓகே. இப்போ கையில வச்சிருக்கிற இந்த லேப் வந்து என்ன ரேட் வரும்?
ஆனால் ஷோ குவாலிட்டினா உங்களுக்கு மேல் வந்து பதினோரு ரூபா சொல்ல சொல்கிறேண்ணா, ஃபீமேல் வந்து ஒம்பது ரூபாண்ணா.
ஆ ஒன்பது ரூபா சொல்றீங்க.
ஆ நான் முப்பத்தி எட்டு.
எத்தனை நாளான பப்பீஸ் இது? முப்பத்தி எட்டு நாள். நாற்பத்தி அஞ்சு நாள்ல தான் வேக்சின் போடணும்.
ஆமாம், நாற்பத்தஞ்சு நாள் வேக்சின்.
சரி, ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா இது கொடுப்பீங்க?
ஃபைனல்னா ஒரு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா குறைச்சி.
ஆயிரம் ரூபா கம்மி பண்ணலாம். சரி, ஓகேம்மா. அடுத்து வேற என்ன பப்பி இருக்கு?
அடுத்து டேஷ் ஒன்று இருக்குண்ணா.
டேஷ் ஒன்று இருக்கு,
ஆமாண்ணா.
கொடுங்க. அதை அப்படியே உள்ளுட்டுருங்க. அப்படியே டேஷ் ஒன்று நம்மளே எடுப்போம். அதை உள்ளுட்டு இதை தூக்குங்க. வீடியோ வேற ஓடிக்கிச்சு. டேஷ் ஒன்று. இதுல எத்தனை பப்பீஸ் நீங்க கொண்டாந்துருக்கீங்க?
ஆனால் அதில் மூணு பப்பி கொண்டு வந்தேண்ணா.
மூணு.
ஃபீமேல்ண்ணா, ஃபீமேல்.
மூணுமே ஃபீமேலு. இது எத்தனை நாளான பப்பி?
ஆனால் இது உங்களுக்கு நாற்பது நாள் ஆயிடுச்சு.
நாற்பது நாள் ஆயிருக்கு. இது என்ன ரேட்மா வருது?
ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறு. ஆ டேஷ் ஒன்று ஆயிரத்தி எட்நூறு. ரேட்டு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், நான் கம்மியாக கிடச்சி கம்மியாக.
கம்மியாக தான். சரி, ஓகே. இது என்ன நல்லா ஒரிஜினல் குவாலிட்டியா?
இது ஒரிஜினல் குவாலிட்டி தாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
நான் இது ஃபிக்ஸுண்ணா, ஃபிக்ஸுடு.
ஃபிக்ஸ்டு தான்.
சரி ஓகே. அடுத்து வேற?
நான் வேற அவ்வளோதாண்ணா எட்டு வந்து இன்னைக்கு.
அவ்வளவுதான் இப்போதைக்கு இருக்கு.
ஆமாண்ணா.
இது புறால எல்லாம் என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா புறா அவங்களுக்கு.
ஓ, அவருதுங்களா?
ஆ ஆமாண்ணா.
இந்தியன் பேண்டேல், அமெரிக்கன் பேண்டேல் இருக்கு.
ப்ரோ
ஆஹ் இதுனா
அண்ணா மேல் உங்களுக்கு பதினொன்று, ஃபீமேல் உங்களுக்கு ஒம்பது.
ஆப்பிரிக்கன் பேட் ring variety. ஆப்பிரிக்கன்லயே ring variety கொண்டாந்துருக்காங்க.
ring variety.
இது என்ன ரேட்னா வருது?
இது பேர் ரெண்டு ஐநூறுண்ணா.
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
நீங்க எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா?
இல்லைண்ணா, நாங்க காங்கேயத்துல கடை வச்சிருக்கோம்.
கடை வச்சிருக்கீங்க.
பேட் பீஸ் அக்வேரியம் கடை பேரு.
Rat piece aquarium.
Bad bad piece aquarium.
ஓ சரி ஓகே. என்னென்ன கிடைக்குங்க இது போக?
நீங்க கடைக்கு வந்தா எல்லாமே அனைத்து பொருளும் வாங்கிக்கலாங்க. மீன், தொட்டி, நாய்க்குட்டி, அனைத்து பொருளும் உங்களுக்கு உயிருள்ள பொருள் அனைத்தும் வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கிக்கலாம். ஆ அனைத்தும் வாங்கிக்கலாம். அது போக இப்ப வந்து
இப்ப நாங்க ஆறு பொமரேனியன் கொண்டு வந்தோம்.
ஆ
நாலு ஃபீமேல், இந்த நாலு மேலு ரெண்டு ஃபீமேல் கொண்டு வந்தோம்.
சரிங்க, ரெண்டு மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு.
எல்லாம் கொடுத்தாச்சு. ரெண்டு குட்டி மட்டும் இருக்கு, பேலன்ஸ் வச்சிருக்கோம்.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
இது நாலு ஐநூறு, மூணு ஐநூறுண்ணா.
நாலு ஐநூறு, மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு.
இது எத்தனை நாளோட பப்பீஸ் இருக்கு?
முப்பது நாளுக்கு குட்டிண்ணா.
முப்பது நாள். ரெண்டுமே ஃபீமேலுங்களா இல்ல மேலா?
இல்ல ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு, ஒரு பேர்.
ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படி நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஓ, தாராளமா கான்டாக்ட் பண்ணாங்க. எண்பத்தி ஆறு நூத்தி ஒண்ணு அறுபத்தி அஞ்சு எழுநூத்தி எட்டு எழுநூத்தி எட்டு.
அறுபத்தஞ்சு எழுநூத்தி எட்டு. பேருங்க?
பேர் அருள்குமார்.
அருண்குமார். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்காங்க. ஆனா பெர்ஷியன்ல இது என்ன கலர்ல சேருண்ணா தெரியல. சரி என்ன ரேட் வருங்க? அஞ்சு ரூபா. எத்தனை நாளான குட்டிங்க இது? ஆறு மாசமான குட்டி, அஞ்சு ரூபா ரேட் சொல்றாங்க. ஏய் இங்க பாருங்க. அட இந்தல திரும்ப, அட இங்க அந்தலயே திரும்பிட்டு போறீங்க. அது கோ இல்ல இல்ல கீழே கோழியை பாத்துட்டு இருக்கு. ஐயோ சரி ஓகே. இந்த மாதிரி மூணு குட்டிகள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து
லேப் எடுத்துருந்தேன்.
என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
மெயில் வந்து பதினொன்று, ஃபீமேல் வந்து எட்டு ரூபாண்ணா.
எட்டு ரூபா வருது.
ஆமாம்.
எத்தனை நாளான பப்பீஸ் இது?
இது நாப் முப்பது நாள் ஆச்சு, முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
முப்பத்தஞ்சு நாளான பப்பீஸ். இன்னைக்கு இது ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா, வேற பிரீட் எல்லாம் கொண்டாந்தீங்களா?
வேற பெருசு எடுத்துட்டு வந்தேண்ணா, கொஞ்சம் அறுபது மு மூணு மாதம் குட்டி, அது ஃபஸ்ட்டே செல் ஆயிடுச்சு.
ஆ அது ஃபர்ஸ்ட் சேல் ஆயிருச்சு. அது போக இது கைவசம் இருக்கு.
கை வச்சு
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
nine six double zero nine eight two six eight nine.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.